ஹரே கிருஷ்ணா. நாளை பலராமர் ஜெயந்தி. அதாவது பகவான் பலராமர் இந்த பூலோகத்தில் அவ அவதார அவதாரம் எடுத்த தினம். அனைவருக்கும் பலராமர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஐயாயிரம் வருடம் தோன்றும் போது பலராமரும் அங்கு தோன்றினார். அதாவது சாஸ்திரங்களில் ஸ்ரீமத் பாகவதத்தில் என்ன கூறப்பட்டதென்றால், கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் அந்த கலர் மட்டும்தான் வேறு. கிருஷ்ணர் வந்து கருப்பு நிறத்தில் இருப்பார், கார்மேக நிறத்தில். பலராமர் வெள்ளை வெள்ளை நிறத்தில் இருப்பார். இருவரும் அவர்கிட்ட அம்சம், அவர்கிட்ட பிரிந்து வந்த ஒரு அம்சம்தான். அவருக்கும் இவருக்கும் வித்தியாசம் கிடையாது என்று கூறப்பட்டுள்ளது. பலராமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையில் பலத்தை கொடுப்பவர், நம்மளுக்கு தைரியத்தை கொடுப்பவர். அதனால தான் பலராமர் வந்து ஆதி குரு, அவர் வந்து குருவாக கூறப்படுகிறார் சாஸ்திரங்களில். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ராமாயண ராமாயணத்தில் லக்ஷ்மணன் வந்து ராமரோட தம்பியாக வருவார். அப்போது வந்து ராமர் என்ன சொன்னாலும் லக்ஷ்மணன் வந்து கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் அடுத்து வரக்கூடிய அந்த கிருஷ்ணர் தோன்றும் போது, பகவான் தோன்றும்போது வந்து பலராமராக நான் தோன்றுவேன் என்று அவர் வேண்டிக் கொண்டு கொண்டார். அண்ணனாக, அதாவது பகவானுக்கு அண்ணனாக வர வேண்டும் என்று. அதனால் வந்து கிருஷ்ண அவதாரத்தின் போது வந்து அவர் அண்ணனாக வருகிறார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு. சரீரம்தான், கலர் தான் வேறே தவிர அவங்க இருவரும் ஒன்று என்று பாவத்தில் கூறப்பட்டுள்ளது. நமக்கு அனைவருக்கும் ஆன்மீக பலத்தை கொடுக்கக்கூடியவர். நம் ஆன்மீகத்தில் வந்து முன்னேற வேண்டும் என்றால் காமம், கோபம், பொறாமை, மேலும் பல அழுக்குகள், இதெல்லாம் வந்து நம்ம தொந்தரவு செய்யக்கூடியது. இதை வந்து இந்த போன்ற அழுக்குகள், பகை, இந்த எதிரிகளை வந்து அழிக்கணும்னா நம்ம பலராமர்கிட்ட பிரார்த்தனை செய்து அவருடைய கருணை பெற்றால்தான் நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருணையும் வைகுண்டம் செல்ல முடியும். மேலும் பகவான் யார் பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன், அதாவது ஆதிசேஷனோட அவதாரம் என்று கூறுவார்கள். சாஷாத் ஆதிசேஷனோட அவதாரம். பிருந்தாவனத்தில் கிருஷ்ணரும் பலராமரும் ஒரு குறிப்பிட்ட பருவம் ஐந்து ஆறு வயது வரும்போது இருவரும் சேர்ந்துதான், அதாவது பிருந்தாவனத்தில் ஒம்பது லட்சம் வகையான பசுக்கள் உள்ளது. இந்த ஒம்பது லட்ச பசுக்களை வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் அங்குள்ள கோபர்களும் வந்து தினமும் வந்து மாடுகளாம் அழைத்து மேய்க்க போயிட்டு திரும்ப வந்து மாலை நேரத்தில் வருவாங்க. அப்போது அங்கே உள்ள விருந்தாவன வாசிகள் கோபிகள்லாம் கிருஷ்ணரும் பலராமருடைய அழகை வந்து ரசிப்பார்கள்.
காலையில் போயிட்டு சாயங்காலம் வரும்போது அவங்க உடம்பெல்லாம் வந்து ஒரே தூசியாக இருக்கும். தூசியை வந்து அது இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து அழுக்காக தூசியாக இருந்தால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், குளிச்சுட்டு வரணும், சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அவங்கள ரசிக்க முடியும். ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது, பலராமரும் கிருஷ்ணரும் வந்து மாடு மேய்த்து விட்டு வந்து அந்த அந்த மாட்டோட துளி அந்த தூசிகளெல்லாம் வந்து அவர் அவங்க மேலே படும்போது அவங்கள பார்க்க ரொம்ப ரம்மியமாக ரொம்ப அழகாக இருப்பார்கள் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் வர்ணிக்கப்பட்டுள்ளது. மேலும் பலராமர் வந்து தனது ஆயுதமாக கலப்பை வைத்திருந்தார். அதற்கு என்ன அர்த்தம் என்றால், எப்படி வந்து ஒரு கலப்பை வச்சு இந்த உலகத்தில் நிலத்தை வந்து உழுவோம், உழுது வந்து விவசாயத்துக்காக நம்ம உழுதுட்டு அதுக்கப்புறம் அந்த விதையெல்லாம் போட்டு என்னென்ன செய்யணுமோ தண்ணீர் ஊற்றி அந்த செடி வரும். இல்லை குறிப்பிட்ட அந்த பயிர் வந்து நம்மளுக்கு நெல்லாகவோ இல்லை மற்ற தானியமாவோ கிடைக்கிது. முதல்ல வந்து நிலத்தை உழுதாதான் அந்த நிலம் வந்து ஒரு சம ஒரு கரெக்டான அந்த அந்த நெல்லோ இல்லை மற்ற தானியங்களோ வருவதுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கரெக்டான ஒரு கல்டிவேஷன், அதாவது கரெக்டான ஒரு சூழ்நிலை தட்பவெப்பம் கரெக்டாக வர்றதுக்கு அந்த கலப் அந்த உழுவாங்க எல்லாரும் நிலத்தில் வந்து. அதே மாதிரி பகவானுடன் பலராமர் வைத்திருக்க அந்த கலப்பை வந்து நம்மளை வந்து ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த உலகத்தில் வந்து பிறப்பிறப்பில் சிக்கிட்டு கஷ்டப்படுறோம். இதிலிருந்து விடுவிக்கிறதுக்காக அவர் அந்த ஆன்மீக பலத்தை நமக்கு கொடுக்கிறார். நாம் பகவானிடம் பிரார்த்தனை செய்து அவரிடம் பக்தி செலுத்தும் போது நமக்கு எப்படி இந்த நிலத்தை உழுது வந்து நம்ம சரி செய்து அதில் வந்து விதை போட்டு பயிர் வர்றதோ அதே மாதிரி இந்த பக்தி என்ற விதை நம்ம போடணும். நம்ம இதயத்தில் வந்து இருந்து பக்தி, பகவான் மேலே அந்த தூய பக்தி வரணும். ஆன்மீக முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் பலராமரோட கருணை தேவை. அவர் தான் நம்ம இதயத்தில் உள்ள கலங்கங்கள்லாம் நீக்கக்கூடியவர். அந்த கலப்பை மாதிரி அதுதான் அந்த கலப்பை வந்து ப பலராமர் வைத்திருக்கிறார். அதற்கு இந்த மாதிரி ஒரு சாஸ்திரத்தில் வந்து கூறப்பட்டுள்ளது. இந்த மாதிரி உதாரணம், அவர் நம்மளை கல்டிவேட் பண்ணுறார். நம்மளை வந்து எப்படி நிலத்தை உழுற மாதிரி நம்மளை வந்து ஆன்மீகத்தை முன்னேறதுக்கு இந்த பௌதிக வாழ்க்கையிலிருந்து நம்மளை ஆன்மீக உலகத்துக்கு உயர்த்துவதற்கு அவர் தயார்படுத்துகிறார். அதுக்கு பகவான் பலராமனின் கருணை நமக்கு மிக மிக முக்கியம். அவர் வந்து ஆன்மீக குருவோட பிரதிநிதி. எப்படி பலராமர் தான் ஆதி குரு, அவரோட பிரதிநிதியாக தான் அங்கே இருக்க நம்ம ஆன்மீக குரு வருகிறார்கள். அது மாதிரி நம்ம ஆன்மீக பலத்தை கொடுக்கக்கூடியவர், மிகவும் பலம் வாய்ந்தவர். மேலும் அவர் பார்த்தீங்கன்னா குருட்சேத்திரத்தில் வந்து அவர் வந்து பங்கேற்கவில்லை. அவருக்கு அந்த போர் புரித விருப்பமில்லை. ஏனென்றால் துரியோதனன் போன்றவருக்கு அவர் பல வித்தைகள் கற்றுக் கொடுத்துள்ளார். அவருக்கு போர் வேண்டாம் என்று தான் அவர் முடிவு செய்தார். ஆனால் வந்து சூழ்நிலை காரணமாக போர் ஏற்பட்டதால் அந்த குருட்சேத்திர போர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒவ்வொரு புனித ஸ்தலத்துக்கும் யாத்திரையாக சென்று நீராடி ஒவ்வொரு புண்ணிய தலத்துக்கும் அவர் தரிசனம் செய்து அங்கே சென்று விட்டார். அதேபோல் பலராமர் வந்து பலமாக உள்ளவா இருந்தாலும் இந்த குருட்சேத்திரம் போருக்கு நடக்க வேண்டாம் என்று அந்த கருணையோடு அவர் எண்ணியிருந்தால். ஆனால் கௌரவர்கள் கேட்காதால் பாண்டவருக்கும் கௌரவர்களுக்கும் வந்து போர் புரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த மாதிரி பலராமர் வந்து மிக மிகவும் கருணை வாய்ந்தவர். அவரோட கருணை இருக்கும்போது நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் எந்தவித தடங்கள் இல்லாமல் எளிதாக முன்னேறலாம். நாளைக்கு வந்து பலராமர் வந்து அவரது அவதரித்த தினம் நாம் அவர்கிட்ட பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கள் நீங்கி நம்ம வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை கோலோக விருந்தாவனம் வைகுண்ட லோகத்தை அடைய வேண்டும் என்பதற்கு பலராமரோட கருணை மிக மிக முக்கியம். மேலும் வந்து ஒரு முறை பார்த்திங்கன்னா யமுனையில், அதாவது கிருஷ்ணரும் பலராமரும் வந்து மதுராவுக்கு சென்று விடுவார்கள். குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து கம்சனை அழிப்பதற்காக மதுரா சென்று விடுவார்கள். அப்போது ரொம்ப வருஷமாக வந்து வந்திருக்க மாட்டாங்க ரெண்டு பேரும். அப்போ இங்கே விருந்தாவன வாசிகள்லாம் கிருஷ்ணரும் பலராமரும் ரொம்ப உயிர் அவங்களுக்கு. அவங்கள காண முடியாமல் ரொம்ப வந்து வருத்தத்தோடு இருப்பாங்க. அப்போ கொஞ்சம் வருஷம் கழித்து பலராமர் ஒரு முறை வருவார். அப்போ உங்கள் யசோதா மாதா, இங்கே இருக்க பிரஜவாசி எல்லோரும் கிருஷ்ணர் எப்படி இருக்கிறார், நீங்கள் எவ் எவ்வாறு அங்கே இருக்கிறீர்கள் என்று விசாரிக்கும் போது பலராமர் வந்து அப்படி அவங்க கூட பேசிட்டு யமுனா நதிக்கரம் போகிறார். பலராமருக்கு ரொம்ப ரொம்ப மிகவும் பிடித்தமான ஒரு உணவு வந்து தேன். அந்த தூய்மையான தேன், பியூர் தேனை குடிக்கும்போது அது வந்து அவருக்கு கண்ணை சொக்கி ஒரு விதமான போதையில் இருக்க மாதிரி இருப்பார். இப்போ யமுனா மா யமுனா வந்து அழைக்கும்போது அவங்க வரமாட்டாங்க. இப்போ வந்து திரும்ப தலை கலப்பை எடுத்து கோவத்தால் வந்து அவர் இழுத்துருவார். அதனால் யமுனா பயந்து மறுபடியும் வந்து குளிக்கிறதுக்கு அனுமதிப்பாங்க அனுமதிப்பாங்க. அந்த மாதிரி பகவான் பலராமர் பல லீலைகள் செய்து உள்ளார். இந்த உலகத்தில் வந்து தோன்றும்போது அவர் ரேவதி மாதா, ரேவதி என்ற ஒரு தெய்வீக சக்தி, அவங்களோட சக்தியான அவங்கள வந்து அவர் திருமணம் செய்து ரேவதி மாவோட வாழ்ந்தார். மேலும் பகவான் பலராமர் சாட்சாத் கிருஷ்ணரே. கிருஷ்ணருக்கும் அவருக்கும் வித்தியாசம் கிடையாது. அவர் விஷ்ணு அம்சம், நம்ம எல்லாம் ஜீவாத்மா, அவங்கெல்லாம் பகவானோட விஷ்ணு, பகவானோட அம்சமாக. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அவருக்கும் வித்தியாசம் கிடையாது சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே நாம் அனைவரும் பலராமரிடம் பிரார்த்தனை செய்து ஆன்மீகத்தில் முன்னேற பலராமரோட கருணை பெறும்போது நாம் ஈஸியாக ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடையலாம். ஹரே கிருஷ்ணா.